அயோத்தியில் வருகின்ற ஜனவரி 22ஆம் தேதி ஸ்ரீ ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு அயோத்தியில் இருந்து கொண்டு வந்த அட்சதை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது. கோவை மாநகரில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு அட்சதை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் பொருட்டு ராமநாதபுரம் மண்டலில் உள்ள அம்மன் குளத்தில் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சி. சுப்ரமணியம் அவர்கள் தலைமையில் வீடுகளுக்கு அட்சதை வழங்கப்பட்டது. ஹிந்து முன்னணி, RSS, Seva Bharati போன்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் ஒன்றாக சேர்ந்து வீடு வீடாக அட்சதை வழங்கினர். இதில் தலைமை வகித்த காடேஸ்வரா சி. சுப்ரமணியம் அவர்கள் பேசும்பொழுது, தமிழகம் முழுவதும் 1 கோடி வீடுகளை தொடர்பு செய்து இந்த அட்சதை வழங்கும் RSS அமைப்புகள் முடிவு செய்துள்ளது என்றும் கோவையில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு இதை வழங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நாளன்று ஒவ்வொரு வீடுகளிலும் கோலமிட வேண்டும் என்றும் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஸ்ரீ ராம ஜெயத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்றும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் இந்து முன்னணி மாநில நிர்வாக குழு உறுப்பினர் எஸ். சதீஷ், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சி. தனபால், RSS பொறுப்பாளர் சிவக்குமார், முன்னாள் கவுன்சிலர் AT Rajan, வணக்கம் கேபிள் பெரியசாமி மற்றும் பல பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
ராமர் நம்முடைய அவதார புருஷர். அவர் பிறந்த இடத்துல கோயில் கட்டணும் அப்படின்னு 500 ஆண்டுகளுக்கு மேல போராடி இருக்கிறோம். லட்சக்கணக்கான பேர் அதுக்கு தியாகம் பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்தும் கூட போய் அங்கே தியாகம் செஞ்சுருக்காங்க. தொடர்ந்து சட்ட ரீதியான போராட்டங்கள் நடத்தி வருகின்ற 22ஆம் தேதி மிக பிரமாண்டமாக அங்கே கும்பாபிஷேகம் நடக்கின்றது. இதை அனைத்து மக்களும் கண்டுகளிக்க வேண்டும் என்று இந்துக்கெல்லாம் சேர்ந்து மக்களுக்கு அழைப்புதல் கொடுக்கின்றோம். தமிழ்நாட்டில் மாத்திரம் 1 கோடி குடும்பங்களுக்கு அழைப்பு கொடுக்கணும்னு முடிவு செஞ்சு எல்லா மாவட்டம், எல்லா ஒன்றியம், பஞ்சாயத்து லெவலில் இந்து இயக்கம் சேர்ந்த தொண்டர்கள்லாம் போய் கொடுத்துட்ருக்காங்க. மக்கள் எல்லாம் அன்னைக்கு 22ஆம் தேதி அன்னைக்கு வரக்கூடிய ஒளிபரப்பை எல்லாம் பார்க்கணும். அன்னைக்கு மாலையில் எப்படி கார்த்தி ஜோதிக்கு தீபம் ஏற்றுவோ அது மாதிரி அன்னைக்கு தீபம் ஏற்றணும்னு மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். இது இந்து மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. 1ஆம் தேதி தொடங்கி 15ஆம் தேதி வரைக்கும் இந்த அழைப்புதலானது கொடுக்கப்படும்.